ஆடிப்பூர திருநாளை முன்னிட்டு நாட்டிலுள்ள இந்து ஆலயங்களில் இன்று காலை முதல் சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. கொழும்பு மாநகரின் புகழ்மிகு shakthi வழிபாட்டு தலமான வெள்ளவத்தை மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் உள்ளிட்ட அநேகமான ஆலயங்களில் இன்று பால்குட பவனி நடைபெற்றது.
வெள்ளவத்தை மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தின் இருபத்தி ஒன்பதாவது வருடாந்த ஆடிப்பூர மகோத்சவத்தின் பால்குட பவனி இன்று காலை இடம்பெற்ற விசேட பூஜைகளை தொடர்ந்து ஆரம்பமானது.
மயூராபதி பத்ரகாளி.
பம்பலப்பிட்டி சமாங்கோடு ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்திலிருந்து ஆரம்பமான பாட்குட பவனி லாரன்ஸ் வீதி, ஹெவ்லாக்ஸ் வீதியூடாக வெள்ளவத்தை ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தை வந்தடைந்தது. அதனை அடுத்து பக்தர்கள் sirasa இல் சுமந்து வந்த பாலால் மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்பாளுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டது.
நீயே உயிரினில் பாதி.
இதில் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
எல்லா.
ஆடி மாதத்தில் பூர நட்சத்திரத்துடன் கூடிய தினம் ஆடிப்பூரமாக கொண்டாடப்படுகின்றது.